நீங்கள் பார்க்குறது முருங்கை, முருங்கை மரம். எல்லா இடத்துலையும் தானே முருங்கை மரம் இருக்குது. இதில் என்ன தனித்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இது நார்மலாக வீட்டில் சமைக்கிற மாதிரி முருங்கைக்கீரை இல்லை. இதை சமைக்கவே மாட்டாங்க. ஆக்சுவலாக நான் சமைச்சு சாப்பிட்ருக்கேன். கசப்பாக இருக்கும். நார்மலாக இருக்கிற முருங்கைக்கீரையில் கசப்பு இருக்காது. பருப்பு போட்டு வேக வச்சிட்டோம்னா கசப்பு இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் இந்த முருங்கைக்கீரை வந்து கசக்கும். இது வந்து ரொம்ப ஒரு மூணு நாலு தலைமுறையாக ஒரு ஞாபகமாக வளர்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அப்பாவோட அப்பா அவருக்கு அப்பாவே வச்சுருந்தாரு அப்படின்னு வீட்டில் சொல்லுவாங்க. இது நிறைய முறை வெட்டி விட்டும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இதை வந்து நம்ம வெட்டக்கூடாதுன்னு தான் கான்செப்ட்டு. இது வந்து ஞாபகமாக இருக்குது. கிட்டத்தட்ட மூணு தலைமுறைனா பார்த்துங்களேன், கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வருஷம் பழமையானது. இதில் வந்து முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு அவ்வளோதான் வைக்கும், பெருசாக வைக்காது. பூ மட்டும்தான் வரும், முருங்கைக்காய் வைக்காது. இந்த முருங்கையில் ஆராய்ச்சி பண்ணுறவங்க இல்லை முருங்கையை நிறைய சாகுபடி பண்ணுறவங்க டிஃப்ரெண்ட்டாக நடணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக என்னுடைய கிளையை வெட்டி அனுப்புகிறேன். இதில் கண்டிப்பாக இதை ஆராய்ச்சி பண்ணணும். இதை பற்றி இதில் என்ன மெடிசினல் வேல்யூ இருக்குன்றதை செக் பண்ணணும். சமைச்சு சாப்பிட்லாம், கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனால் உடம்புக்கு நல்லது. இது ஒரு மெடிசினல் வெரைட்டி. மர வகையில் இப்போ நிறைய முருங்கை செடி வகையிலேயே இருக்குது. இது மர வகையில் நல்ல ஒரு ரகம், பழமையாக வச்சுருக்கோம் ஞாபகமாக. கண்டிப்பாக இது நம்ம எடுக்கவே போகிறதில்ல, நம்ம கைனியில் தான் இருக்குன்றதுனால அப்படியே தான் இருக்கும். பக்கத்துலேயே பனை மரம், உங்களுக்கே தெரியும், பனை மரங்களை எல்லா இடத்துலையும் வெட்டிடுறாங்க. இங்கேயே எங்கள் நைனா சொன்னால் கேட்க மாட்டார். எவ்வளோ இந்த பனை ஓலைகள்லாம் போட்டு கொளுத்தி வச்சுக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த மரமே இருக்கக்கூடாதுன்றது தான் அவரோட கான்செப்ட்டு. ஆனால் நம்ம வந்து திட்டிகிட்டே சண்டை போட்டுகிட்டே இருக்கிறதுனால விட்டு வச்சுக்கிறாரு. நல்ல பனங்காய் இதெல்லாம் வந்து ரகங்கள்லாம் கிடைக்காது. ரெண்டு பெண் மரம் இருக்குது, ரெண்டு ஆண் மரம் இருக்குது. என்ன தான் பணம் பனை மரத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம கொளுத்தினாலும் அது நமக்கு நன்மை தான் தருமே. இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஒரு செடியாக முளைச்சிருக்கு பனை விதைகள். இங்கே ஒன்று முளைச்சிருக்கு, இதையும் எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன். நான் இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும், ஊருக்கு போய் வந்ததுக்கப்புறம் இருக்காது. இருந்தாலும் நம்ம ஒரு சில பனை விதைகளை வந்து நம்ம கடந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக போட்டோம். அதெல்லாம் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். மல்லாட்டை கொடி, மல்லாட்டை போடிங்க, மல்லாட்டை கொடி போட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆ டூ தௌசண்ட் நைன்டீனில் நட்டது, விதை போட்டது. நல்லா இருக்குது பனை மரம்.
அடுத்து இங்கெல்லாம் பனங்கொட்டை வச்சுருக்கோம். ஆனால் இதுக்கு மேலே தான் முளைச்சி வரும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பனைமரம் இருக்குது. ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது ஒன்று ஆறு ஆறு இருக்குது. ஒரு பத்து வச்சோம் நம்ம டூ தௌசண்ட் நைன்டீனில். இப்போ ஒரு ஆறுலேருந்து எட்டு பனை மரம் சின்னதாக முளைச்சிருக்கு. இன்னும் அது ஃபுல்லாமே வச்சுருக்கோம். கண்டிப்பாக இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு இருபது பனைமரம் இருபது வெரைட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வேலிகள் தான், நிறைய வேலிகள் இருந்தது. அந்த வேலிகளை வந்து இப்போ எடுத்துட்டோம். கொஞ்சம் வந்து ஞாபகத்துக்காக வச்சுருக்கு. ஆப்போசிட்டில் பார்க்குறது தான் வந்து நம்ம வீடு. ஒரு பல காலங்களாக பல தலைமுறையாக கூரை வீடு. இப்போ தான் கூரை வீடை மாற்றிருக்கேன். இதுதான் நம்ம ஊர். காலையில் பார்த்தா இவ்வளோ அழகாக இருக்கும்.